நீங்க கஷ்டப்பட்டு குடும்பத்துக்கு உழைச்சிங்கன்னா நிச்சயமா ஏமாற்றப்படுவீர்கள். நீங்க நம்பிக்கையோட எந்த டிபார்ட்மெண்ட்ல, எந்த கம்பெனிக்கு, எந்த நிறுவனத்துக்கு நீங்க ஓடா தெரியுங்களோ, உங்களுடைய வயசான பிறகு உங்களை வெளியே பிராவடம் மட்டும் கூட தராம வெளியே அனுப்பிச்சிருவாங்க. சம்பளம் வாங்கினீல, வேலை செஞ்சு சும்மாவா வந்து வேலை செஞ்சேங்க. இப்போ அதே மாதிரி நாவுக்கரசர் நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் இந்த சமணத்துக்காக உழைச்சாரு. கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே கிடையாது. நன்றியே உலகத்துல யாருக்கும் கிடையாது. யாருனால உயர்ந்தோம், யார் நமக்கு வழிகாட்டினா, யார் நமக்கு ஏத்தி விட்டா, இந்த நிலைமைக்கு யாரெல்லாம் காரணம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. ஏன்னா உலக நீ செய் நின்று கொண்டு விடுவார். நாவுக்கரசர் காலத்திலேயே அது நடந்தது, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே நடந்துச்சு. உடனே அவரு நன்றி கெட்டவங்களை மறந்து நன்றியை காட்டாத, நன்றியை எதிர்பார்க்காத சிவபெருமான்ட்ட போய் ஒரே பதிகம் தான் பாடினார். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார். எப்பா நீ நாற்பது வருஷம் எங்கேயே உழைச்சு விட்டு இன்னைக்கு வந்து நான் உனக்கு உண்மையா இருப்பேங்கிற நீ ஏன் நம்பிக்கை எப்படி நம்புறது அப்படின்னு சிவபெருமான் கேட்டுக்கணும்ல. ஏன்னா செய்ய வச்சவனும் அவன் தான், அனுப்புனவனும் அவன் தான், உலகத்தை எல்லாம் இயக்கணும் சிவன் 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 ஈசன். அவனுடைய உத்தரவில்லாம ஒரு அணு கூட அப்படி ஆட முடியாது, அசைக்க முடியாது. நான் உனக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கே நான் அடிமை கிடையாதுடா. எமனுக்கே பயப்பட மாட்டவங்க உன்னை போல வீரனுக்கு பயப்படுவோமா? நரகத்துக்கு போக மாட்டேன், சுடுகாட்டுக்கு போய் என்னுடைய உடம்பு எரியாது, புதைக்க மாட்டான், உடம்போட கைலாயம் போவேன்னு சொல்லிட்டாரு அன்னைக்கே நம்பிக்கையோட. அந்த நம்பிக்கை தான் அவரை காப்பாத்துச்சு. திரு திருப்புகலூர்ல உடம்போட முக்தி அடைந்தார். நாயன்மார்களை தவிர வேற யாரும் அப்படி கிடைச்சது விதேக முக்தின்னு பேரு. கரைஞ்சாங்க கற்பூரம். யாரையும் ஏமாத்துறதும் கிடையாது, ஏமாறுறதும் கிடையாது. அதான் ஏமாறாதே ஏமாற்றாதேன்னு பாடினா. இந்த பிணியோட முடிஞ்சு போச்சு. என்னைக்கு சிவனடியாரா மாறினோ அன்னையோட எனக்கு பிணி இனிமே வராது, எந்த நோயும் வராது. நீ ஃபெயிலியரு, கேன்சரு, ஹார்ட் அட்டாக்கு, உடல் வாழ்வு இறங்குறது, கை கால் எலும்பு தேயறது, மூளை நரம்பு கட்டாகிறது, விபத்து, எந்த நோயும் வராது. சர்தான் போடா, நீ இல்லைன்னா நான் வாழ முடியாதா? யாரை நம்பி நான் பிறந்த ஈசன் இருக்கிறான் போடா அப்படின்னு சொல்றார். நான் எங்கேயாவது வீட்டுல போய் பிச்சை கேட்டா எனக்கு பிச்சை போடுறதுக்கு ஆள் இருக்குடா, சாப்பிடாம கூட இருப்பேன். நான் ரோட்ல துண்டை விரிச்சு படுத்தோம்னா பூமாதேவி வந்து உன் வீட்டுல படுத்தாதான் இது என் இடம் என் காடும்ப. நடு ரோட்ல வீதியில படுத்தோம்னா யாரும் என்ன பூமாதேவி அன்னை பூமாதேவி என்ன எந்திரிப்பா, இது ஏன் இடம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த திராணி, இந்த துணிச்சல் நம்முடைய அன்பருக்கு வந்ததுன்னா வாழ்க்கை துன்பம்லாம் சாம்பலா போயிடும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।